அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசி, அவல், தேங்காயை வச்சு ஒரு அருமையான டிஃபனும் ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட வேண்டியதெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு டம்ளர் புழுங்கரிசி, அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து அரை டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நம்ம ஒன்றாவே ஊற போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் புழுங்கரிசியை உள்ளே சேர்த்தாச்சு. பச்சரிசி அரை டம்ளர், கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம லாஸ்ட்டாக வெந்தயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். எல்லாத்தையும் வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். மூடி வச்சிடலாம். அரிசி, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாம் 4 ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போது கரெக்டாக 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட 2 அரிசி, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாமே அருமையாக ஊறிருக்கு. அட் the same time இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கால் டம்ளர் கிட்ட அவலை ஆல்ரெடி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை தெளித்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதோட கூடவே ஒரு கப்பு ஃபுல்லாக துருவுன தேங்காய் துருவல் அதையும் வச்சுருக்கோம். இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஒரு கப் தேங்காய் துருவலை உள்ளே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம ஒரு தடவை அரைச்சிக்கலாம். தேங்காயை நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஊறின அவலை வந்து உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா அவலையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ அவலோட தேங்காயும் சேர்த்துட்டு ஒரு தடவை அரைச்சிக்கலாம். அவலோட சேர்த்து அரைச்செடுத்தாச்சு. இப்போ இதோட கூடவே நம்ம ஊறின அரிசி, பருப்பு, வெந்தயத்தை உள்ளே சேர்த்துடலாம். ஊறின தண்ணியவே சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். மாவு அரைச்சி பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு அடி ஒட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்போடு சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி வைக்க போகிறோம். இந்த மாவு 8 ஹவர்ஸ் கிட்ட நல்லா புளிக்கட்டும். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு குக்கரில் ஃபஸ்ட்டு நம்ம 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைட் டிஷ் வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். இதோட கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய்யும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த எண்ணெய் நெய் ரெண்டுமே ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஜீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம், ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம்.
இப்போ இதில் நம்ம காய்கறிகள் எல்லாம் ஆட் பண்ணலாம். கேரட் கட் பண்ணி வச்சுருக்கோம், குடமிளகா, தக்காளி பழம், உருளைக்கிழங்கு. இப்போ இந்த 4 காய்கறி நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த 4 காய்கறி மட்டும் ஆட் பண்ணுறேன். நீங்கள் இதோட கூடவே வெங்காயம் சேர்த்து விருப்பப்பட்டு பண்ணுறணும்னு நினைக்கிறவங்க வெங்காயம் போட்டுக்கலாம். அதே மாதிரி பீன்ஸ், பட்டாணி எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்கிற காயை வச்சு நான் இன்றைக்கி பண்ணுறேன். சேர்த்து கலந்து விட்டுப்போம். பச்சை மிளகா வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற காய்கறியை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு மொத்த காரமே இந்த பச்சை மிளகா தான். காய்கறி கொஞ்சம் வதங்கட்டும். காய்கறியை 5 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம பாசிப்பருப்பு சேர்க்கலாம். ஒரு குழிக்கரண்டி பாசிப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சு வச்சுருக்கோம். ஊறின தண்ணியோடு அப்படியே சேர்த்துடலாம். இதோட கூடவே தேவையான அளவு உப்பு, மொத்தமாக சைட் டிஷ்க்கு தேவையான அளவு உப்பை நம்ம ஆட் பண்ணிடலாம். அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். பாசிப்பருப்பு காய்கறிகளோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா காய்கறி பாயில் பண்ணுறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிப்போம். தண்ணியை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணியாச்சு. விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் மட்டும் வரட்டும். 2 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், காய்கறிகள் எல்லாமே அருமையாக வந்திருக்கு. அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு தேங்காய் பால் நல்லா இந்த மாதிரி திக்காக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ரெண்டாவது தேங்காய் பால். இப்போ இங்கே ஒரு கொதி வருது. இதில் இப்போ நம்ம ரெண்டாவது தேங்காய் பாலை தான் சேர்த்துக்க போகிறோம். இந்த ரெசிபியோட ஸ்பெஷாலிட்டியே தேங்காய் பால் சேர்த்து பண்ணுறது தான். சேர்த்து கலந்து விட்டுப்போம். ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். ரெண்டாவது தேங்காய் பாலை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வருது. இந்த டைமில் நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை உள்ளே ஆட் பண்ணிடலாம். நல்லா திக்கான தேங்காய் பால். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். முதல் தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க வேண்டாம். நம்மளோட அருமையான இந்த டிஃபனுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சைட் டிஷ் பாருங்கள் தயாராகியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போது கரெக்டாக 8 ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்து மேலே அப்படியே நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா மேலாக நுரைச்சி பொங்கியிருக்கு. அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போதைக்கு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கொஞ்சம் நீர்க்க தான் இருக்கணும். இப்போ நமக்கு கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கடாயில் ஒரே ஒரு கரண்டி மாவை மட்டும் விட்டுக்கலாம்.
இன்றைக்கி நம்ம ஆப்பம் தான் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. நல்லா நம்ம சுற்றி விட்டாச்சு. மூடி வச்சிடலாம், ரெடியாகட்டும். ஆப்பம் வந்து ரெடி ஆகிடுத்து, எடுத்தாச்சு. ஆப்பத்தை கடாயிலேருந்து எடுத்த ஷார்ட்டை வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஆப்பம் வந்து ரெடி ஆகிடுத்து. அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண இதை வச்சு அப்படியே மேலாக விட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ஆப்பத்தோட இந்த காய்கறிகள்லாம் சேர்த்து தேங்காய் பாலெல்லாம் போட்டு இந்த சைட் டிஷ்ஷை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.